பூ வளருதுன்னா இலைக்கு மேலே தான் மலரும் நம்ம சாதாரணமாக பார்த்துருக்கோம் செம்பருத்தி பூவோ எந்த பூவோ அவர் வந்து அது ஒரு கோமையாக சொல்கிறார் அவளை அதை அழுத்திட்டு குளத்துலேயே பார்த்தீங்கன்னா இலை மேலே தானே பூ இருக்கும் அதிமுக தொண்ணூன்பால அப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருந்த அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருக்கிறது அதனால இந்த கூட்டணி எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் பலப்படுவதை பார்த்து அவர்கள் அச்சத்தில் அவர் பேசுறார் அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும் அப்படி சொல்ற ஒரு பூ மலருதுன்னா இலைக்கு மேலதான் மலரும் நம்ம பார்த்திருக்க செம்பருத்தி பூவோ எந்த பூவோ அவர் வந்து அது ஒரு சொல்றாரு அவ்வளவுதான் அதை அழுத்திட்டு குளத்திலே பாத்தீங்கன்னா இல மேலதான பூ இருக்கும் அதனால இலைய அமுக்க அழிக்க போதா அது கிடையாது உறுதியாக எந்தெந்த கட்சி எல்லாம் திமுக என்கிற தீய சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது மக்கள் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில அவதி வருகிறார்கள் இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருமே எங்கள் கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வருவார்கள் எடுத்திருந்து ஏற்கனவே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயனா நாயேந்திர உங்களுக்கு விளக்கமா பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு திரும்ப திரும்ப அதே கேட்டு குழப்பிட்டு அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கார்

நமக்குள்ளார பங்காளி சண்டையெல்லாம் தாண்டி தமிழகத்தின் நலன் கருதி புரட்சி தலைவர் இதயதேவ அம்மா அவர்களால் தீய சக்தி என்று நமக்கெல்லாம் எல்லாம் அடையாளம் கட்டப்பட்டிருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது முதல் கடமை அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் ஒன்று